கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 5 ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையே மாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசி. காரணம், கேது ஜென்மத்துல இருந்து ராகு 7ல இருந்து திருமண வாழ்க்கையை உடைத்து விட்டாங்க அப்படின்னு தான் உண்மை. ஸோ நீங்க இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா 3 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த 3 5 ரூபாய் நாணயத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதான் நம்ம சொல்ல போறோம். ரொம்ப முழுவதுமா பாருங்க, அப்பதான் நான் சொல்றது புரியும். முதல் 5 ரூபாயை எடுத்துக்கோங்க. ஆணாக இருந்தால் ஒரே குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் வணங்கினால் போதும். பெண்ணாக இருந்தால் கணவனின் குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் வணங்கணும். நீங்க வணங்கின பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய பண பிரச்சனை 2024ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கொடுக்க வேண்டியதையும் கொடுக்க முடியாது, கொடுத்ததும் திரும்ப வராது. பணம் அப்படின்ற விஷயத்துக்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்க அப்படின்றது தான் உண்மை. எந்தெந்த விஷயத்துல பணம் உங்களை கஷ்டப்படுத்தும் அப்படின்னா, தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட இந்த பணம் உங்களை கஷ்டப்படுத்திருக்கும். வேலையா இருக்கட்டும், இல்ல லோனா இருக்கட்டும், இல்ல அடுத்தவங்களுக்கு கைமாத்தா வாங்கின பணத்தை கொடுக்கணும்னா கூட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவா மாறணும் அப்படின்றத தாண்டி உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும். நீங்க யாருக்குமே அடிமை கிடையாது. ஏன்னா இந்த பணம் உங்களை ஒரு அடிமையாக மாத்திவிடும் அப்படின்றது தான் உண்மை. நல்ல இறை வழிபாடு வச்சிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் கூட கடந்த சில காலத்துல வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க அப்படின்றது தான் உண்மை. தொலைத்தாங்கன்றதை விட இழந்துட்டாங்கன்றது தான் உண்மை. அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அதிகமாக சுமக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய 2025ல நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவோட முதல் 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதை நீங்க வீட்டிலே பண்ணலாம், பூஜை அறையிலே செய்யலாம். 3 5 ரூபாய் நாணயத்தையும் தனித்தனியாக தான் மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கணும். இந்த மஞ்சள் துணியில முடிந்து வைக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் 5 ரூபாய் நாணயத்தை குல தெய்வம் வேண்டிக்கணும். பெண்கள் 3 குல தெய்வம், ஆண்களா இருந்தா ஒரு குல தெய்வம் வேண்டிக்கிட்டு என்னுடைய பண பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது என்னைக்குன்னா தேய்பிறை புதன்கிழமையில, தேய்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த தேய்பிறை புதன்கிழமைக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். எந்த மாதமா வேணா இருக்கலாம், எந்த புதன்கிழமையா கூட இருக்கலாம். ஆனா தேய்பிறை புதன்கிழமை அன்று குல தெய்வத்திடம் பண பிரச்சனை எனக்கு சரியாகணும், எனக்கு பணம் வரணும், யார்கிட்டயும் நான் கை கட்டி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாது, பணத்துல நான் வந்து யாருக்கும் தரம் தாழ்ந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கணும். ஒரு கோர்ட்டோ கேஸோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பண பிரச்சனை எனக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அடுத்த விஷயம், அடுத்து ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம். வாழ்க்கையில உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படின்ற உயரிய எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். கன்னிராசியின் ஹெல்த் ரொம்ப ரொம்ப படுத்தும். காரணம், 7ல ராகு, 7ல ராகு, 6ல சனி பகவான் கொஞ்ச நாள் வக்ரமா வேற இருந்தாரு. ஸோ இந்த சனி பகவான் ரணரோக ருத்ரஸ்தானத்து மூலமாக தேவையில்லாத சில பிரச்சனைகளை உங்களுக்கு இழுத்து விட்டுருப்பாரு. இதுல இருந்து ஒரு சில பேருக்கு பிரச்சனை தீர்ந்திருக்கும், சில பேருக்கு பண செலவு, மருத்துவ செலவு, எக்ஸ்ரே எடுக்கிறது, சின்ன பல்லு வலி பெரிய அளவுக்கு எடுத்துன்னு போயிட்டு இருக்கும், ஒரு தோல் பிரச்சனை பெரிய அளவுக்கு எடுத்துன்னு போயிருக்கும், நம்மளுடைய ஃபேஸே அட்ராக்ஷனே மாறி இருக்கும், உள்ளுக்குள்ள இதுதான் உடல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே யாரு கூடயும் பேச முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஸோ கன்னிராசி அன்பர்கள் 2005 ரூபாய் நாணயத்தை நீங்க யாருக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் யார் வேணுமாலும் இருக்கலாம். விநாயகர், முருகர், பெருமாள், சாய்பாபாவா கூட இருக்கலாம். எந்த ஒரு கடவுளையும் நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது யானை எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா யானையை கூட கடவுளா எடுத்துக்கலாம், ஜீவ சமாதியை எடுத்துக்கலாம், சித்தர்கள் எடுத்துக்கலாம், யாரை வேணா நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ரெண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடியும் பொழுது வீட்டில் ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடாது. அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடாது, கண் திருஷ்டி படவே கூடாது, எந்த ஒரு விஷயத்திலுமே தடை தாமதம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை, இதுவும் தேய்பிரையில் வரக்கூடிய சனிக்கிழமையில் தான் நீங்க ரெண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். மூன்றாவது 5 ரூபாய் நாணயம், இந்த மூன்றாவது 5 ரூபாய் நாணயம் இதை வந்து நீங்க ஒரே இடத்துலயே முடிஞ்சு வைக்கலாம். பூஜை அறையில தான் வைக்கணும். உங்களுடைய வேண்டுதல் முடியும் பொழுது இந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. ஒரு ரூபாய் தான் முடிஞ்சு வைக்கணும்னா அப்படி கிடையாது. உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி 101, 501, 10,001, 1001 எவ்வளோ வேணா வைக்கலாம். அப்படி இல்லை வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் 100 ரூபாய் சேர்த்து உண்டியில போடுறேன் அப்படின்னாலுமே நீங்க வந்து போட்டுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேண்டுதலுக்கான நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வேண்டுதலை மஞ்சள் துணியில தான் முடியணும். எல்லோ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குரு பகவானை குறிக்குது. அப்போ உங்களுக்கு எதிர்பார்க்காத நடக்காத அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு பர்சனலா தனிப்பட்ட வேண்டுதல் நிறைய இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு பொண் வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், கடன் சுமை குறையணும், வீட்டில் இருக்கவங்களுடைய ஆயுள் அதிகரிக்கணும், வீடு கட்டணும், குழந்தை கிடைக்கணும், நிறைய தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு உள்ளுக்குள்ள நிறைய ஒரு பிரச்சனை இருக்கும். தேவையில்லாத பிரச்சனையில தெரியாம மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்துன்னு நிறைய வேண்டுதல் இருக்கும். அதுக்கு வெளிப்படையா என்ன செய்யலாம் அப்படின்றத கேட்க முடியாது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல், எதிர்பார்ப்பு எதுவா இருந்தாலுமே, உங்களுடைய ஆசை எதுவாக இருந்தாலுமே சரி, அது விரைவில் நிறைவேறணும் அப்படின்ற உயரிய நோக்கத்தோடு தேய்பிறை அப்படிங்கிறதுல ரெண்டு, அதாவது நீங்க ஏற்கனவே 2 நாணயம் முடிஞ்சு வச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து பௌர்ணமி அன்று மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை நீங்க மஞ்சள் துணியில் முடிந்து வைக்கணும். இந்த மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் நீங்க முடிந்து வைக்கும் பொழுது வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான், நவ கிரகங்கள் நீங்க வழிபாடு பண்ணலாம்.
தட்சிணாமூர்த்தி, இந்த குரு கடாட்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளும் விலகிடும் அப்படின்றது தான் உண்மை. இந்த கன்னிராசி அன்பர்கள் 2025ல சூப்பரா இருக்கணும். எந்த பெயர்ச்சி வந்தாலும் எந்த தசாபுத்தி வந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தையெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணும் பொழுது உங்களுக்கே வந்து ஒரு நடக்குது அப்படின்ற நம்பிக்கை வரும். நீங்க முதல் 5 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கும் பொழுதே உங்களுக்கான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா உங்க கைக்கு கிடைக்கிறத நீங்களே கண்கூடா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை ஏளனமா பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க எப்பதான் கீழே விழுவீங்க அதை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அவங்க எதிரிலலாம் நீங்க முன்னேறணும், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சதை செய்யணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது மாதிரி நிறைய கோரிக்கைகள் உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமோ முடியாதோ நினைச்சு நினைச்சு நீங்க பயந்துகிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்க இந்த நாணய பரிகாரம் செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் நிகழ்வதை கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க. அப்போ உங்களை பார்த்து ஏளனமா பாக்குறவங்க எல்லாருமே வாயை பொத்தி இவனா இப்படி வளர்ந்துட்டான் அப்படின்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருவீங்க. ஆமாங்க, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்க செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேண்டுதல் நடந்த பிறகு அந்த நாணயங்களை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எந்த தெய்வத்துக்காக வேண்டுனீங்களோ அந்த தெய்வத்தின் உண்டியில எடுத்துட்டு போயிட்டு நீங்க செலுத்திட்டு வந்துருங்க. கண்டிப்பா இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.